இன்னும் அஞ்சு ஆறு மாசத்தான் அவன் லைஃப் அதுக்கப்புறம் வாங்கோ டாக்டர் சங்கர் வாங்கோ உட்காருங்கோ உட்காருங்கோ தேங்க் யூ ஆமா சாவித்திரி வாமா யாரு வந்திருக்கா பாரு யாருப்பா அடே டாக்டர் மாமா சௌக்கியம் மாமா சௌக்கியமா இருக்கமா அம்மா நீ எப்படி இருக்க

ஒரே பிள்ளையோட கல்யாணம் தனசேகரன் உடனே நடத்தணும்னு அவசரப்பட்டாரு நான் குறுக்கே ஏதாவது சொன்னால் தப்பான வரும்னு சரின்னு ஒத்துக்கிட்டேன் முகூர்த்த தேதியும் வச்சாச்சு பத்திரிகையும் கொடுத்தாச்சு ஆனால் இப்போ நீங்கள் குறிச்சு கொடுத்த கல்யாண தேதிக்குள்ள அவங்க அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி சீருவர்த்தி செய்யவோ கல்யாணத்தை நடத்தவோ என்னால் பணத்தை போட்ட முடியல அதனால் அதனால் நீங்க குறிச்சு கொடுத்த முகூர்த்தம் சரியில்லைன்னு நீங்களே சொல்லிடணும் எதையாவது காரணம் காட்டி முகூர்த்தத்தை இன்னொரு தள்ளி போட்டீங்கன்னா தள்ளி போடுன்னு சொல்லிட்டேன் சர்வேஸ்வரன் ஏற்க தண்டனை தள்ளி போட மாட்டான் டாக்டர் ஜென்மம் பூராவும் உங்க உதவியை மறக்க மாட்டேன்னு சொன்னீங்க கொடுத்த வாக்க காப்பாத்துறதும் சாஸ்திரம் தானே அதை மீறினா தண்டனையே கிடையாதா

இந்த விஷயத்தை முடிச்சிடுறேன் முகூர்த்தத்தை தள்ளி போட சொல்றேன் என்னமா இது சாமி திடீர்னு இப்படி ஒரு குண்ட தூக்கி போடுற எனக்கும் ஒண்ணும் புரியலம்மா அதான் உங்களையும் கேட்டு ஒரு முடிவுக்கு வரலாம்னு இங்க வந்தோம் நான் பண்ணினது பெரிய பேசுகின்னு மனசார ஒப்புத்துக்கிறேன் அவசரத்துல ஏதோ பழைய பஞ்சாங்கத்தை பார்த்து நாளை குறிச்சிட்டேன் கல்யாணத்தை ஒரு ஆறு மாசம் தள்ளி போடலைன்னா பையனுக்கு சாக்கியமே இல்லை அது சரி சுவாமி ரெண்டு சைட்லயும் பத்திரிகையை கொடுத்து ஊரே விளம்பரம் ஆயிட்ட பின்னால எப்படி நிறுத்த முடியும் நம்ம இத பாருங்க நான் பண்ண தப்புக்கு நானே எல்லார் காலில் விழுந்து தேதி ஆறு மாசத்துக்கு தள்ளியாச்சுன்னு சொல்லிடுறேன் ஏன் தொழில் பாதிக்கப்பட்டாலும் அவா வாளுக்கு நான் காட்ட வேண்டிய விசுவாசம் நீங்க யார் காலயும் விழ வேண்டாம் நானே எல்லாருக்கும் சொல்லிடுறேன் உங்க தொழில் பாதிச்ச அந்தப்பாவை என்ன சேரணுமா சங்கர்

நாம அத பெருசா எடுத்துக்காட்டாலும் ஊர்ல இருக்கிறவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க இனிமே உங்க சந்திப்போ அதனால சின்ன தப்பு ஏற்பட்டா பாதிக்கப்பட போறது நீங்க நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணாம இருக்கிறதா ரெண்டுக்கும் நல்லது நம்ம கல்யாணத்தை தள்ளி போட்டதுல உனக்கு ஏதாவது எழுதிருந்த என்னது இது பஞ்சாங்க கொள்ளாரே இல்ல யாரும் நமக்கு வேண்டாத அவங்க பண்ண பிளானா இருக்கும்னு தோணுது நமக்கு யாரு எதிரையும் இருக்காங்க மதுரையில இருந்த என் அண்ணனுக்கு உங்கள பிடிக்காது தெரியுமா ஒருவேளை அவர்தான் இத குறுக்கு வழி பண்ணி இந்த கல்யாணத்தை தள்ளி போட்டு இருக்கணும் பாபு என்னடா பண்ணிகிட்டு இருக்க ஆமா யாரு கூட தெரியாது சொல்றா அக்கா அங்க ராஜாங்க கூட பேசிட்டு இருக்காங்க நான் எதுக்கும் இந்த சாமிநாத சாஸ்திரிகளை போய் பாக்குறேன் நடந்தது என்னன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் உங்க ரெண்டு பேரையும் நான் ஏற்கனவே வான் பண்ணிருக்கேன் அவனுக்குத்தான் அறிவில் என்ன உனக்கு என்ன ராஜா தேவிக்கு நல்லது நடக்கும் நீ நினைச்சா இந்த மாதிரி பார்க்கல ரோட்ல மீட் பண்றதை நிறுத்திருக்கு அதுதான் அவளுக்கு நல்லது உனக்கு நல்லது காமிநாத சாஸ்திரி வந்துட்டேன் ராஜாவா வாங்க வாங்க நிக்கிறலே உட்காருங்க நிக்க வச்சுட்டீங்களா கல்யாணத்து எப்படி உட்கார முடியும் அதுல பாருங்க ஒண்ணும் பாக்க வேணாம் சாமிநாத சாஸ்திரிகள் நல்ல காரியத்துக்கு நாள் புரிச்சா அது தப்பாவே இருக்க முடியாது கல்யாணத்தை தள்ளி போட வச்சது நிச்சயமா நீங்களா இருக்க முடியாது ராஜா அந்த பழைய பஞ்சாங்கம் இந்த கதை எல்லாம் வேணாம் சும்மா வார்த்தைய தேடாதீங்க எங்களுக்கு வேண்டப்படாதவங்க யாரோ உங்களை சந்திச்சு உங்க கையில எதையோ தள்ளி ஈஸ்வரா உங்களுக்கு லஞ்சம் கொடுத்து கல்யாண தேதியை தள்ளி போட சொல்லி நான் சொல்றேன் எதை யாரு எனக்கு தள்ளல அதுக்காக நான் கல்யாண தேதியை தள்ளி போடல சர்க்கார்ல வேணா லஞ்சம் இருக்கலாம் ஆனா அந்த சாஸ்திரிகிட்ட லஞ்சம் இல்லை அப்பா யாருப்பா இவரு அன்னைக்கு வந்தாரு டாக்டர் மாமா அவரோட தம்பியா சனியனே உள்ள குழந்தை திட்டாதீங்க குழந்தைக்கு தெய்வம் மாதிரி நீங்க மறைச்சு வச்சாலும் உண்மை உங்க வீட்டுக்குள்ள எந்த வெளியே வருது பாத்தீங்களா

என்ன ராஜா உடனே வான் டெலிபோன் பண்ண என்ன சமாச்சாரம் சாதாரணம் இன்னைக்கு உங்க ஒரே ஆள் தலைமையில எனக்கும் தேவிக்கும் கல்யாணம் வேற எதுவும் பேசாதீங்க ராஜா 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 राजा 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 वापस नमक डाल के तो बोला वापस आधा लाख पर बात करना कम रामन मैं भी कम इन दस्ते yes come in thank you ஹலோ பேபி ஹலோ டாக்டர் ஹலோ ராஜா ஹலோ பரவாலையே இந்த பேர் கரெக்ட்டா னிய வச்சிருக்கீங்கோ ஓ பேர் என்னது மறக்க முடியல ராஜா ஹ்ம் very easy name to remember டாக்டர் ராஜா முன்ன மாதிரி திடீர்னு ரத்தவந்தி எடுத்துட்டான் ஓகேனவே நீங்க ரிப்போர்ட் தரதா சொன்னீங்களே ஆ ஆமா ஆ ரிப்போர்ட்ல என்ன கம்ப்ளைன்ட்ஸ் டைக்னைஸ் பண்ணிருக்காங்க டாக்டர் அது அது அதுல வந்து நத்திங் சீரியஸ் நான் ஒரு மருந்து தரேன் கொஞ்சம் வரீங்களா நீங்க உட்காருங்க